Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் வந்து டிஃபன் வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு இன்னைக்கு காலையில், அதாவது நைட்டில் பிடிச்ச மழை வந்து இன்னும் கொஞ்சம் தூத்திக்கிட்டே தான் இருக்குது, அப்படியே இருக்குது. மறுபடியும் காலையில் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். தோசையும் சுட்டு சட்னி வச்சேன். சட்னினா மிளகா வந்து கொஞ்சம் பழுத்துடுச்சு, அதனால அந்த பழுத்த மிளகாவும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டு வச்சேன். சாலமுக்கு இப்படி சட்னி வச்சா நல்லா பிடிக்கும். வத்தல் வச்சு அரைச்சி வச்சா அவன் சாப்பிட மாட்டான், அதனால் அப்படி வச்சு வச்சேன். மறுபடி தோசை வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து சாம்பார் இருக்குது. நேற்று வச்ச சாம்பாரில் கொஞ்சம் சாம்பார் இருக்குது. இது வந்து சுக்கு காப்பி போட்டிருந்து அந்த காஃபியும் இருக்குது. நம்ம பசங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்க்கணும். மறுபடியும் இதில் வந்து மீன் குழம்பு வச்சுருந்தேன். அது அந்த மீன் குழம்புல மீதமானது இருக்குது. மறுபடி இதில் தீயல் இருக்குது, நார்த்தங்காய் தீயல். அவ்வளோதான். சாதம் வந்து இல்லை, கொஞ்சம் தான் அந்த அடிச்சோறுன்னு சொல்லணும்ல, அதுதான் கிடந்தது. அதனால் சாதம் வந்து தீந்துடுச்சு. மாதிரி பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு கழுவிட்டேன். இப்போ இதில் அவங்க காலையில் சுக்கு காப்பி குடிச்சிட்டு போனாங்க, அந்த பாத்திரம்தான் இருக்குது. அப்புறம் நம்ம என்னமே சரி வேலையை முடிச்சுட்டு, அதாவது காலையில் டிஃபன் வேலையை முடிச்சுட்டு மத்தியானம் நம்ம லஞ்சுக்கு மீன் என்னது வாங்கிட்டு வந்தாங்கன்னா பார்க்கலாம். மீன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா மீன் குழம்பு வச்சிட்டோன்னா அதில் வேலை முடியும். அப்படியே நம்ம இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். இதில் நிறைய பாத்திரம் இருக்கும், கழுவி வச்சுட்டேன். நான் அதை அவ்வளோத்தையும் தூக்கி வைக்கணும். அந்த சைடில் அவ்வளோமே அந்த குத்துப்பணிக்கு மேலே அவ்வளோமே தண்ணி தான், மழை பெஞ்சு தண்ணி அவ்வளோ அதில் சிந்தி இருக்குது. அப்படியே இருக்குது. நான் சாதத்துக்கு வைக்கணும். பார்க்கலாம், நம்ம வேலை ஒவ்வொன்றையாக பார்க்கலாம். இப்போ இதில் வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது இன்றைக்கி வந்து சால மீன் தான் வாங்கியிருக்காங்க. என்ன 100 ரூபாயும் இது இவ்வளோ எத்தனை போல் இருக்குது அப்படின்லாம் தெரியலை. இவ்வளோ சாலையும் 100 ரூபா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து ஒரு 20 சாலை போல் இருக்குது, 20 சாலை போல் இருக்குது. இதில் நம்ம ஒரு 5 போல் எடுத்து வச்சு பொரிச்சு விட்டு மீதி அவ்வளோத்தையுமே குழம்பு போட்டுடலாம், குழம்புக்கு வச்சிடலாம். அப்போ தான் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதனால் வச்சு வச்சிடலாம். மறுபடியும் வந்து கொஞ்சம் நிலக்கடலை வந்து வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. கொஞ்சம் நிலக்கடலை வந்து வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. கடலை நல்லா பெரிய கடலையாக இருக்குது. நான் பருப்பும் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இதாக இருக்குது. என்ன இந்த கடலையும் கழுவி இதையும் அவிச்சிடலாம் சாயங்காலத்துக்கு ஸ்நாக்ஸ்க்கு. இதில் வந்து மீனை கழுவி கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் மீனை வந்து நம்ம குழம்பு வச்சு வச்சிடலாம். ஏன்னா மொத்தமே இதில் 10-20 சாலை இருக்குங்கிறனால நம்ம நிறையா இது எடுத்து அடுத்த நாளைக்கெல்லாம் வைக்க முடியாது.
சரின்ட்டு அதனால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீன் இல்லாமல் கறி மாதிரி நேற்று சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். அதான் அன்னைக்கு என்ன மீன் வாங்கிடலாம் அப்படின்ட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன கழுவி நான் குழம்பு வைக்கேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதையும் நல்லா ஊற வச்சு இதில் மண்ணாக இருக்கும், இதை கழுவிட்டு நம்ம அதையும் குக்கரில் வேக போட்டுடலாம். இதில் வந்து கடலை வந்து நல்லா அலசிட்டேன். அலசிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி பிடிச்சி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் இருக்குது நல்லா. இது வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்திருப்பாங்களா இருக்கும். இனிமேல் இதை நான் என்ன செய்ய போகிறேன்னா கேஸில் தான் வைக்க போகிறேன். சாதத்துக்கும் கேஸில் தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து நல்லா கூராப்பாக இருக்குது. பின்ன மழை எப்போ வரும்னு தெரியலை. சரி என்ன இருக்கட்டும் அப்படின்ட்டு நல்லா காற்று அடிக்குது. அந்தால பார்த்தேன், சரி வீட்டுக்குள்ளே வச்சு சமையல் பண்ணிடுவோன்னு வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். இதையும் கொண்டு போய் நான் வீட்டுக்குள்ளே வைக்கணும். மீனை வந்து நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்துட்டு குழம்பையும் நம்ம தேங்காய் அரைச்சி அதையும் கூட்டி வச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிஷினில் கொஞ்சம் துணியெலாம் போட வேண்டியது இருக்குது. காற்று பாருங்கள், நல்லா காற்று அடிக்குது. அதனால் சரி பார்க்கலாம். நான் வந்து இதெல்லாம் அடுப்பில் வச்சுக்கிட்டு அப்புறம் ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். பெர்சி வந்து ஒரு பாட்டு கிளாஸ்க்கு போயிருக்கா. அது சர்ச்சில் தான் ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க, அதுக்கு போயிருக்கா. என்ன வந்து அது ஒரு போட்டிக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன அவள் முடிஞ்சு வர்றதுக்கு லேட் ஆகும். அவளும் சாலமும் போயிருக்காங்க. சரி நம்ம அவங்க வருவாங்க, அதுக்கு முந்தி நம்ம ஒரு வேலையை முடிச்சிட்டோன்னா வந்தோன்னா அவங்க சாதம் சாப்பிட்டுக்கிடுவாங்களா. அதனால் மீன் வந்து கழுவிட்டேன். இதில் வந்து ஒரு 14 சாலை இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன சாலையாக தான் இருக்குது. இதில் வந்து ஒரு 6 சாலை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து குழம்பு வச்சிடலாம். ஒரு மாங்காய் வெட்டி போட்டு, முருங்கைக்காய் இல்லை, அதனால் மாங்காய் வெட்டி போட்டு நம்ம அப்படியே வச்சிடலான்ட்டு இருக்கேன். சரி என்ன நம்ம வந்து நான் வீட்டுக்குள்ளே என்ன தூக்கிட்டு போயிடுறேன். வீட்டுக்குள்ளே வந்து சாதம் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து இந்த கடலை வச்சுருக்கேன், அது இருக்குது. நம்மளுக்கு அந்த வெளிச்சம், அதாவது மழைக்கு கூராப்பாக இருக்கா, அதனால வெளிச்சம் இல்லை. நம்ம வந்து இளநீ வந்து ஒரு கொலை வெட்டி போட்டாங்க, தெரியாம நடக்கா. இன்னும் அதை எடுத்து பசங்க வந்தாங்கன்னா ஆளுக்கான வெட்டி குடிக்க சொல்லணும். அதுக்கு பிறகு இதில் 2-3 பாத்திரங்கள் கிடக்கு, அதெல்லாம் கழுவணும். மீன் குழம்பு மொதல் வச்சிடுறேன். மீன் வந்து விரசி வச்சுட்டு மீன் குழம்பு வச்சிடலாம். மதியானம் மீன் குழம்பு வந்து வச்சுருந்தேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, சாலை மீன் குழம்பு தான், நல்லா டேஸ்ட்டாக இருந்து. மறுபடியும் வந்து மீன் வந்து பொரிச்சு வச்சுருந்தேன், அதையும் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நான் சொன்னல 6 சாலை தான் பொரித்தேன் அப்படின்னு. சாதம் வந்து பானையில் சாதம் வந்து இருக்குது. நம்ம நைட்டுக்கு வந்து தோசை கொஞ்சம் சுட்டுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சாதம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் தோசை சுட்டுக்கலாம். மறுபடியும் வந்து கொஞ்சம் அரிசி மாவு அன்றைக்கி வந்து வறுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாவு கொஞ்சம் மாவு வந்து இதுக்குள்ளே இருக்குது. அது வந்து எதுக்காக இதை எடுத்தேன் அப்படின்னா, இதில் வந்து ஏற்கனவே வறுத்தது வந்து கொஞ்சம் நல்லா வறுத்த மாதிரி இல்லை, அதனால் சரி அதையும் போட்டு வறுத்துறணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வந்து நல்லா வறுத்த மாவாக இருக்குது, அதனால் இந்த மாவை தனியாக வச்சு வச்சுருக்கேன். மறுபடியும் கோதுமை மாவு கொஞ்சம் இருந்தது, அது வந்து திரிச்சதை அதை வந்து நான் அரித்து எடுக்காமையே இருந்து இன்றைக்கி அதையும் நான் அரித்து வச்சு அந்த மஞ்சள் கலர் பக்கெட்டுக்குள்ளே அதையும் வச்சுட்டேன். கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவணும். மறுபடியும் கடலை அவிச்சோம், கடலை வச்சு காஃபி போட்டு சாப்பிட்டோம். அந்த இதில் இன்னும் 5-6 கடலை இருக்குது. காஃபிலாம் தீந்துடுச்சு, பசங்க வந்து எல்லாருமே குடித்தாச்சு. பின்ன நானும் வந்து குடிச்சிட்டேன். எல்லோரும் குடிச்சிட்டோம். வெறும் பாத்திரம் தான் இருக்குது. என்னை தூக்கி எல்லாத்தையுமே நம்ம வெளியில் கொண்டு வைக்க வேண்டியதான். இதில் வந்து சுக்கு காப்பி இருக்குது. நான் அதை இப்போ லேசாக சூடாக்கி குடிச்சிட்டு மறுபடியும் இந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். அடுப்பெல்லாம் கழுவி இன்னைக்கு வைக்கணும். பாத்திரம் 2-3 பாத்திரங்கள் இருக்குது. இதை அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். கடலை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, கடலையில் உள்ள வேஸ்ட் வந்து இந்த இருக்குது. இன்னும் எல்லாத்தையும் கொண்டு தட்டிட்டு இன்னும் இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். மறுபடியும் வெளியில் வந்து பாத்திரங்கள் ஒன்றுமே இல்லை, இது கழுவி வச்ச பாத்திரம் தான் இருக்குது. அடுத்து மிஷினில் துணி போட்டிருந்தேன். துணி வந்து துவைச்சிருச்சு. இனிமேல் இதையும் நம்ம ஆஃப் பண்ணி இதையும் எடுத்து போடணும். நேரத்தோடே போட்டேன், அது அந்தாலே இருக்குது. இனிமேல் வந்து எடுத்து அதை கொடியில் காய போடணும். எங்களுக்கு இன்றைக்கி வந்து ஃபுல்லுமே கூராப்பாவே தான் இருந்தது. அதனால் சரி பரவாயில்ல. கோழி வந்து எங்கே போய் அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? மரத்துக்கு மேலே கோழி அடைஞ்சிருக்கு. எல்லா கோழியுமே அப்படி தான் அடையும். அதாவது எங்கள் வீட்டில் நிற்கிறது மாதிரி சிலவங்க கோழி அவங்கவுங்க கோழி வீட்டுக்குள்ளே அடையும். எங்களுக்கு தெரியாது இது மரத்தில் தான் அடையும். சரி அடைஞ்சிருக்கு. நான் இனிமேல் வந்து துணியை காய போட்டுட்டு அப்புறம் நம்மளுடைய வேலைகளை பார்க்கலாம். மறுபடி பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் கொண்டு போட்டு அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணினேன். கவுண்டர் டாப்பில் வந்து ரொம்ப அவ்வளோ ஒரு மாதிரி இருந்ததில்ல, அவ்வளோத்தையும் இருந்தாலும் நல்லா கழுவி எடுத்து நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து இதில் நம்ம ஆர்கனைசர் எல்லாம் வச்சுருந்தோம்ல, அதாவது கிராசரி ஐட்டங்கள், அதை அவ்வளோத்தையும் எடுத்து அதையும் கொண்டு வெளியில் கொண்டு போட்டு அதனால அந்த முக்கு எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு மறுபடியும் ஜன்னல்லையும் கழுவி எடுத்து விட்டேன். ஜன்னல்லாம் கீழே இருக்கிற அந்த செல்ஃப் மட்டும் கழுவி எடுத்து விட்டேன். மாதிரி அதில் இருந்து பொருளை தூக்கி அதில் கொண்டு வச்சு வச்சேன். டைனிங் டேபிளில் 2-3 இருக்குது. மறுபடியும் அப்படியே நம்ம வெளியில் உள்ள கிச்சனில் பார்த்துடலாம். கிச்சனில் வந்து இங்கேயும் அடுப்பெல்லாம் சும்மா தொடச்சி வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப அதில் தூசிலாம் இல்லை. அடுத்து வந்து அப்படியே நம்ம இந்த சைடில் பார்க்கலாம். அந்த நம்ம கிராசரி வைப்போம்ல, அந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே, அதாவது அந்த பாட்டில், மறுபடியும் உப்பு ஜாடி, அது இதுன்னு எல்லாத்தையுமே கழுவி வச்சு அந்தால வச்சுட்டேன். கழுவி கமத்தி வச்சு வச்சுருக்கேன். அப்போ என்ன அப்படின்னா, நம்ம எடுத்து நல்லா தொடச்சிட்டு நம்ம இருக்கிற யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முக்கில் இருந்ததையும் அவ்வளோத்தையுமே எடுத்துட்டேன். எடுத்து அந்த டப்பா எல்லாத்தையுமே கழுவி அந்த வச்சுருக்கேன். அந்த ட்ரையை இனிமே எல்லாத்துலேயும் நம்ம ஃபில் பண்ணி வைக்க வேண்டியதுதான். பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். இப்படி தான் இன்னைக்குள்ள வேலைகள் வந்து எனக்கு நடந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.